சட்டுன்னு சுலபமாக செய்யக்கூடிய ஈவினிங் ஸ்நாக்கு வெங்காய பக்கோடா எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் வந்து 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கணும். இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதோட மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்ல கலர் கொடுக்கும் ரெட் சில்லியோடு சேர்த்து செஞ்சோன்னா. சீரகம் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து கடலை மாவு சேர்க்கணும். அரிசி மாவும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு அப்படின்னா ஆஃப் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னா அரிசி மாவும் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தெளிக்கணும். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். அந்த வெங்காயமே கொஞ்சம் தண்ணி விடும் வெங்காயத்துலேயே, அதனால் நிறைய தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அதிலிருந்து கொஞ்சம் எண்ணெய் எடுத்து நம்ம பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா ஆனியன் பக்கோடாக்கு, அதில் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் நம்ம அந்த போல் ஊற்றி பிசைஞ்சோன்னா. ரொம்ப நேரம் அந்த மொறுமொறுப்பு போகாமல் அப்படியே இருக்கும். கடைகளில் கிடைக்கிற அதே சுவையோடையும் கிடைக்கும். டேஸ்ட்டும் அதே மாதிரி இருக்கும். சின்ன சின்னதாக நம்ம வந்து போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கமாக நம்ம திருப்பி விட்டுடலாம். ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இதை நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம்.
சுலபமாக நம்ம இதை செஞ்சிடலாம். ஈவினிங்கில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாலோ இல்லை ரசம் சாதத்துக்கு சாம்பார் சாதத்துக்கும் சேர்த்து சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃபன் பாக்ஸ் கூட நம்ம வந்து லஞ்சுக்கு நம்ம கொடுத்து அனுப்பலாம் சைட் டிஷ்ஷாக. இதே போல் மீதி இருக்கிறத நம்ம போட்டு எடுத்துக்கலாம். கடைசியாக கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு ஆயில்லையே வறுத்து எடுத்து அதோடு சேர்த்துட்டா சூப்பரான ஆனியன் பக்கோடா வீட்லேயே சூப்பராக நம்ம தயார் பண்ணிடலாம். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.